வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தி தமது உறுப்பினர்களுக்கு வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை இ-சிகரெட் பாவனை அதிகரித்துள்ளமை கண்டறிவு. தலைமுடியை கத்தரித்தமையினால் ஆத்திரமடைந்த மாணவர் ஒருவர் தவறான முடிவு. நாட்டில் உணவிற்காக கடன் வாங்கும் மக்கள் தொகை அதிகரிப்பு. ஊடகங்கள் அழுத்தங்களை பிரயோகித்தாலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கப்பெறும் என அரசாங்கம் அறிவிப்பு. குழந்தைகளை பெற்றெடுக்கும் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கு நடவடிக்கை. கடந்த 10 வருடங்களில் நாட்டின் பிறப்பு விகிதம் கணிசமாக குறைவடைந்துள்ளதாக குழந்தை மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்நிலைமை நாட்டின் எதிர்காலத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது கடந்த 10 வருடங்களில் கவனிக்கப்பட்ட ஒரு விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2013ஆம் ஆண்டில் 3,50,000 இருந்த பிறப்புகள் 2024ஆம் ஆண்டில் 2,28,000 குறைவடைந்துள்ளது. குழந்தைகளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானோர் நோய் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றனர். 20 வருடங்களுக்கு முன்னர் காணாத ஒரு சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளது. குழந்தை பருவ நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. குழந்தை பருவ புற்றுநோய்கள் குறித்த அறிக்கைகள் அதிகரித்துள்ளன. குழந்தைகளிடையே மனநோயும் அதிகரித்துள்ளது. இதுபோன்று குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டால் எதிர்காலம் நன்றாக இருக்காது. அனைவரும் இதை பற்றி கவனமாக இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் கடினமான சூழ்நிலையை எதிர்நோக்க நேரிடும் என குழந்தை மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். திறந்த நாடாளுமன்ற முன்னெடுப்பிற்கான நாடாளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன மற்றும் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஒன்றியத்தின் அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரதி இணைத் தலைவர்களாக நால்வர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் 10வது நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த நாடாளுமன்ற முன்னெடுப்பிற்கான நாடாளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் கடந்த 8ஆம் தேதி நாடாளுமன்றில் நடைபெற்றது. இந்த ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன, நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேனவின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய கலாநிதி ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கிய ஸ்ரீஹேரத் வழிமொழிந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்ததுடன் அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்துள்ளார். இந்த ஒன்றியத்தின் அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணைத் தலைவர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி சமிந்திராணி கிரியெல்ல, சந்தன சூரியாராச்சி, எஸ்.எம். மரிக்கார் மற்றும் சட்டத்தரணி துஷாரி ஜெயசிங்க ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது உரையாற்றிய ஒன்றியத்தின் இணைத் தலைவர்கள் நாடாளுமன்றத்தை பொதுமக்களுக்கு நெருக்கமடையச் செய்வதற்கு இந்த ஒன்றியத்தின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கொலை குற்றவாளியுமான துமிந்த சில்வாவின் குடும்பத்துடன் தொடர்புடைய ஒரு தொலைக்காட்சி ஊடகங்கள் அவருக்கு சார்பாக செய்திகளை வெளியிட்டாலும் அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என பிரதி நீதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். நாடாளுமன்றில் பேசிய ஜெயசிங்க, தொலைக்காட்சி சேனல்களுக்கு நாங்கள் பயப்படவில்லை, தம்பியை விடுவிக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி சேனலை நேரடியாக பெயரிட்டு கூறாத அதேவேளை அதன் சமீபத்திய அரசாங்க எதிர்ப்பு நிகழ்ச்சிகளை குறிப்பிட்ட ஜெயசிங்க, இது நிர்வாகத்தின் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டுமென்றே மேற்கொள்ளப்பட்ட முயற்சி எனவும் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு அரசாங்கம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் துமிந்த சில்வாவிற்கு தொடர்ந்தும் மருத்துவ சிகிச்சை வேண்டுமா என்பதை அறிய மருத்துவ மதிப்பீடுகள் நடைபெற்று வருவதாகவும் வலியுறுத்தியுள்ளார். 2011ஆம் ஆண்டு பாரத லட்சுமண் பிரேமச்சந்திரன் கொலை வழக்கில் தண்டனை பெற்ற துமிந்த சில்வாவிற்கு 2021ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பு உயர் நீதிமன்றத்தினால் இரத்து செய்யப்பட்டதை அடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று 1 வயதும் 2 மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று மண்ணெண்ணெய் அருந்திய நிலையில் உயிரிழந்துள்ளது. கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தர்ஷிகன் சஸ்வின் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. நேற்று மதியம் தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த போது குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை எடுத்து குடித்துள்ளது. உடலிலும் பூசி விளையாடியுள்ளது. இதனை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கிய போது குழந்தை மயக்கமடைந்துள்ளது. பிற்பகல் 1 மணியளவில் அக்குழந்தை கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதிலும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 10 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வொன்றில் 32% குடும்பங்கள் தமது அன்றாட உணவுத் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கடன் வாங்குகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. உணவு சார்ந்த தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு நடத்திய ஆய்வில் இத்தகவல் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வை நிறுவனத்தின் ஆராய்ச்சி அதிகாரி ஷெஹாரி விஜயசிங்க நடத்தியுள்ளார். இக்கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு 2024 மே மாதம், ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, இரத்தினபுரி, காலி, நுவரெலியா, கொழும்பு, அனுராதபுரம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கி இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள கொலன்னாவ மற்றும் மகரகம பிரதேச செயலாளர் பிரிவுகள் இக்கணக்கெடுப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டன. இவற்றுள் 62% பேருக்கு நிலையான வருமான ஆதாரம் இல்லை என்பதும் ஏறத்தாழ 57% பேருக்கு உணவு பாதுகாப்பு இல்லை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இம்மாதிரியில் 35% வீட்டு உரிமையாளர்களின் மாத வருமானம் 49,589க்கும் குறைவாக காணப்படுகின்றது. கணக்கெடுப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தமது வருமானத்தில் 42% உணவுக்காக செலவிடுகின்றனர். அத்துடன் 6% மாத்திரமே சுகாதாரத்திற்காக ஒதுக்கப்படுகின்றது.
கல்விக்காக 9% ஒதுக்கப்படுகின்றது. கணக்கெடுக்கப்பட்ட குழுவில் 31.7% பேர் உணவு வாங்க கடன் வாங்கியுள்ளதாகவும் தங்க நகைகளை அடகு வைப்பது அல்லது தமது சொத்துக்களை விற்பதன் மூலம் அல்லது கடன் வாங்குவதன் மூலம் தமது உணவிற்கான பணத்தை தேடுகின்றமையும் ஆய்வறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத் திணைக்களத்தில் பொருட்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக துறைமுகத்திற்கு நாளொன்றிற்கு சுமார் 5 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. துறைமுகத்திற்கு வெளியே ஒரே உரிமையின் கீழ் உள்ள 3 நிறுவனங்களால் சரக்கு கொள்கலன்களின் சுங்க ஆய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாகவும் இதன் விளைவாக பொருட்களை அகற்றுவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் அதன் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இப்பொருட்களை அகற்றுவதற்கு துறைமுக அதிகார சபையிடம் இட வசதிகள் இருந்தாலும் இந்த அனுமதி பணியை வேறொரு நிறுவனம் மேற்கொள்வதனால் துறைமுகத்தின் அன்றாட வருவாய் இழக்கப்படுவதாகவும் இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தலைவர்கள் ஊடகவியலாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் அளிப்பதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 1962 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு எந்த பதிலும் இல்லை என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அலுவலக கையடக்க தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் கூடுதல் கட்டுப்பாட்டாளரின் கையடக்க தொலைபேசி இலக்கங்களுக்கு 2 நாட்களாக தொடர்பு கொண்ட போதிலும் எந்தவொரு பதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை என இலங்கை இளம் பத்திரிகையாளர்கள் சங்கத்தினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களால் அதிக எண்ணிக்கையிலான செய்திகள் பெறப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அல்லது அவர்களது ஊழியர்கள் குறித்த விடயம் தொடர்பில் தொலைபேசி இலக்கங்களுக்கு பதில் அளிப்பதில்லை எனவும் குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் இன மத அவமதிப்புகளுக்கு வன்முறைகளுக்கு இடமே இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதித்து குற்றத்திற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசாகர தேரருக்கு 9 மாத சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இனிவரும் காலங்களில் இன மத வன்முறைகளை தூண்ட மீண்டும் முயல்வோர் தொடர்ந்தும் சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் எனவும் பிரதமர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவராக இருந்தாலும் குற்றம் இழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என சுட்டிக்காட்டிய பிரதமர் அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் எனவும் தெரிவித்துள்ளார். தாயார் ஒருவர் மகனின் தலைமுடியை கத்தரித்தமையினால் மன விரக்தியடைந்த மாணவர் ஒருவர் தூக்கிட்டு தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். கடந்த 8ஆம் தேதி வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹந்தபானகல பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 15 வயதான எதிரி மன்னகே கவிஷ லக்மால் என்ற மாணவரே இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். அதே பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் தரம் 10 கல்வி கற்றுள்ளார். குறித்த மாணவனின் தந்தை சுமார் 3 மாதங்களுக்கு முன்னர் ஒரு விபத்தில் உயிரிழந்திருந்தார். இந்நிலையில் மாணவன் தனது தலைமுடியை கத்தரிக்காது தொடர்ந்தும் பாடசாலைக்கு சென்ற நிலையில் உரிய முறையில் முடியை வெட்டி பின்னர் மாணவனை பாடசாலைக்கு அனுப்புமாறு ஆசிரியர்கள் மாணவனின் தாயாரிடம் அறிவுறுத்தியுள்ளனர். இதற்கமைய தாயார் தலைமுடியை வெட்டியமையினால் ஆத்திரமடைந்த மாணவன் தாய் வீட்டில் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தனது உயிரை மாய்த்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. 2025 நிதி ஆண்டிற்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் அரசாங்கத்தின் செலவு 4691 பில்லியன் ரூபாவாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒதுக்கீட்டு சட்டமூலம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் நேற்று நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் அரசு செலவுகள் குறித்து இதில் கணிப்பிடப்பட்டுள்ளதுடன் மொத்த செலவு 4691 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இம்முறை ஜனாதிபதியின் கீழ் இயங்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சிற்கே அதிக நிதி ஒதுக்கீடு இடம்பெற்றுள்ளது. இந்த அமைச்சுக்கு 484 மீண்டு வரும் செலவு எனவும் 229 மூலதன செலவு எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பு பிப்ரவரி 25ஆம் தேதி நடைபெறும். பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை சட்டமூலம் மீதான குழுநிலை விவாதம் இடம்பெற்று மார்ச் மாதம் 21ஆம் தேதி மூன்றாம் வாசிப்புடன் சட்டமூலம் நிறைவேற்றப்படும். தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக இணைப்பாளருக்கு முதலில் வகுப்பெடுக்க வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக இணைப்பாளர் அண்மையில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் கூறியதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கடந்த கால வரலாறு சரிவர தெரியாது அந்நபர் அவ்வாறு கூறியுள்ளதாக தெரிவித்துள்ள ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தி முதலில் தமது ஊடக இணைப்பாளருக்கு வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் குறிப்பிட்ட விடயம் மிகவும் ஆபத்தான ஒரு விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 1970 முதல் 85ற்கு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்தில் இருந்து 22,000 தமிழ் மக்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டதாகவும் ஸ்ரீதரன் சபையில் நினைவுபடுத்தியுள்ளார். பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை பாவனை அதிகரித்து வருவதாக மனநல மருத்துவர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினையை உன்னிப்பாக கண்காணித்து தீர்க்க வேண்டியது பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் பொறுப்பு எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். பல பாடசாலை மாணவர்கள் புகையிலை மற்றும் சிகரெட்டுகளுக்கு அடிமையாகியுள்ளனர்.
இதுபோன்ற பழக்கங்கள் சட்டவிரோத போதைப் பொருளுக்கு மேலும் அடிமையாவதற்கு வழிவகுக்கும். இது மாணவர்களிடையே அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளார். அத்துடன் மாணவர்கள் புகையிலைகளை கொள்வனவு செய்ய பணம் இல்லாத போது பெற்றோரிடமிருந்து திருடுதல் அல்லது சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுதல் போன்ற சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகள் குறித்து கவனம் எடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் புகையிலை பயன்பாட்டில் இருந்து மாணவர்களை பாதுகாக்க பாடசாலைகள் மற்றும் கல்வி மையங்களில் இரகசிய சோதனைகளை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் மாணவர்கள் குறித்து பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கூடுதல் கவனம் செலுத்துமாறு மருத்துவர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது பலத்த காற்று வீசும் என்பதுடன் பொதுமக்கள் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யாவில் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கும் 25 வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என ரஷ்ய அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்துவதற்காக ரஷ்யா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவில் கரேலியா மாகாணத்தில் 25 வயதிற்குட்பட்ட கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் முழுநேர படிப்பில் ஈடுபடும் மாணவிகள் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்களுக்கு 1,00,000 ரஷ்யன் ரூபிள் ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இப்புதிய சட்ட விதிமுறைப்படி இறந்த குழந்தையை பெற்றெடுக்கும் மாணவிகளுக்கு இத்தொகை கிடைக்காது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடல்நலக் குறைவால் குழந்தை இறக்கும் பட்சத்தில் தொகை திரும்ப பெறப்படுமா என்பன உள்ளிட்ட தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. விசேட தேவையுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் நபர்களுக்கு இந்த விதிமுறை பொருந்துமா என்பவற்றையும் இந்த சட்ட விதிமுறைகள் தெளிவுபடுத்தவில்லை. கரேலியா மாகாணத்தை போன்றே ரஷ்யாவின் பிற பகுதிகளிலும் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க இதுபோன்ற திட்டம் செயற்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ரஷ்யாவில் 11 பிராந்திய மாகாணங்கள் குழந்தை பெற்றெடுக்கும் மாணவிகளுக்கு நிதி சலுகைகளை வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.